ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கரும்பு கடையில் சாரமேடு மெயின் ரோட்டில் இருக்க ரஃபீக் ரெடிமேட் தான் விசிட் பண்ணியிருக்கோம். ரஃபீக் ரெடிமேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆஃபர் ஆஃபர் ஆஃபர். இங்கே வந்து நீங்கள் ஹோல் ஃபேமிலிக்குமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறது டூ பீஸ் செட்டு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா டிசைனாகவும் ஒர்க்காகவும் பிளாசோ பேண்ட்டோட உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அமேசியான கலெக்ஷன் தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த டூ பீஸ் செட்டு எவ்வளோன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்கங்க. இந்த தீபாவளி ஃபஸ்ட் சேல் ஆஃபராக டூ ஃபோர் நைன் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே இந்த டூ பீஸ் செட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒர்க்காக அழகாக டிசைனாக இருக்குது. ஒரு காலேஜ் வேர் நீங்கள் போட்டு போய்க்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் கூட நீங்கள் போட்டு போகிற மாதிரி அவ்வளோ லுக்காகவும் டிசைனாகவும் அழகாகவும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கர்ட்டோடயே உங்களுக்கு வந்துடுது. உங்களுக்கு டூ பீஸ் செட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு அறநூறு எழுநூறுக்கு மேலே தான் வரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபோர் நைன் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் இவ்வளோ டிசைனாக அழகாக கொடுத்துருக்காங்க. காட்டன்லேயும் உங்களுக்கு வந்துருக்குங்க. வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் வந்து ரஃப் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் நீங்கள் காலேஜுக்கு போகிற பொண்ணு இருந்தால் யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். அவ்வளோ டிசைனும் வெரைட்டியான கலெக்ஷன் எல்லாமே இங்கே வந்துருக்குங்க. இப்போ ட்ரெண்டியான கலெக்ஷன் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் குர்த்திஸ் எடுத்துக்கலாம், டாப்பு, வெஸ்டர்ன் டாப்பு எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுக்குமே இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரஃபீக் ரெடிமேட்டில் நேரடியாக நீங்கள் வந்து தாங்க பார்க்கணும். ஹோல்சேல் ரீட்டைலுக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து உங்களுக்கு கிடையாதுங்க. ஒரு பீஸ் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நிறைய ஆஃபர் கலெக்ஷன் இருக்குது. மூணு மாடி இருக்குங்க ரஃபீக் ரெடிமேட்டில். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு, உங்களுக்கு சாரீஸு, குர்த்திஸு எல்லாமே வந்து இங்கே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆஃபராக நம்ம சேனலில் அடுத்து அடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ரஃபீக் ரெடிமேட்டில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. கோயம்புத்தூர் பீப்புள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மறக்காமல் நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்.